Hi all, welcome to Vijayamala Chakravarthy channel. இன்றைக்கு உண்டான லஞ்ச் மெனு என்ன அப்படின்றத நம்ம கிச்சனுக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க.
Hi all. So இன்னைக்கு நவராத்திரி 2வது நாள். இன்னைக்கு உண்டான கலர் பார்த்தேன் அப்படின்னாக்கா கிரீன் கலர். இன்னைக்கு நான் கிச்சன்ல சமைக்கிறதுக்குமே வந்து கிரீன் கலர் வெஜிடபிள்ஸ் தான் இன்னைக்கு நான் எடுத்துட்டு இருக்கேன். நான் இன்னைக்கு வேர் பண்ணியிருக்கிற சாரீ வந்து ஒரு அதாவது சுங்குடி பேட்டர்ன் மாதிரி இருக்கு. இது வந்து ஹேண்ட்லூம் கிடையாது. பல்லுலையுமே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு விதமான சுங்குடி பிளஸ் ஒரு பிளாக் பிரிண்ட் இருக்கு இதுல. அதுக்கப்புறமா இது வந்து அந்த சுங்குடி அண்ட் பாந்தினி இதெல்லாமே வந்து ஒரு ஃபேமிலி மாதிரி வரும். இது அந்த காலத்துல ஒரு செட் ஆஃப் பீப்புள் அங்க குஜராத்ல இருந்து மூவ் பண்ணி இங்க தமிழ்நாட்டுக்கு வந்து மதுரை சைட்ல செட்டில் ஆனவாலாம் ரெடி பண்ற துணிகள் தான் வந்து சுங்குடி பேட்டர்ன். இது வந்து சுங்குடி பிளாக் பிரிண்ட் இது. அதுக்கப்புறமா நான் இன்னைக்கு வந்து வேர் பண்ணிருக்கிற ஜுவல்லரிஸ் எல்லாமே பியூர் சில்வர். இது ஆக்சிடைஸ் சில்வர் இல்ல. இந்த இடத்துல ஃபுல்லுமே வந்து கணேஷா இது போட்டிருக்கு, மோட்டிஃப் இருக்கு. சென்டர்ல வந்து பியூட்டிஃபுல் ஒரு லக்ஷ்மி பெண்டன்ட் இருக்கு. அதே போல அந்த காலத்துல வந்து மிளகு வளையல்னு சொல்லுவா இல்லையா, எங்க அம்மா கிட்ட கூட கோல்டுல இருந்தது இதே மாதிரி. அதே போல ஒரு கணேஷா வச்ச ஒரு மோதிரம், ஒரு பால் மாதிரி ஒரு ப்ளூ கலர் ஸ்டோன் வச்ச ஒரு இயரிங். இது எல்லாமே பியூர் சில்வர். அதுக்கப்புறமா இன்னைக்கு உண்டான வீடியோ உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருந்ததுன்னா தயவுசெய்து வீடியோவை லைக் பண்ணிட்டு பாருங்க. நம்ம இன்னைக்கு கிரீன் கலர் வெஜிடபிள்ஸ் எல்லாம் வச்சு என்ன குக் பண்ணிருக்கேன் அப்படின்றத பார்க்கலாம். ஆல்ரெடி நான் இன்னைக்கு குக்கிங் முடிச்சுட்டேன். நானு குக்கிங் பண்ணிட்டு தான் இன்ட்ரோ ஷூட்டே பண்றேன். என் ஃப்ரெண்ட்ஸ் 2 பேரை வந்து காத்தாலேயே வெள்ளிக்கிழமை 10:30 மணி ராகுகாலத்துக்குள்ள வெத்தலைப்பாக்கு வாங்கிக்க கூட்டுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ அவ வந்துட்டு இருக்கா. அதுக்குள்ள நான் இன்ட்ரோ ஷூட் முடிச்சுட்டு நான் இப்போ வீடியோவை இது கண்டினியூவா உங்களுக்கு நீங்க பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
இன்றைக்கு உண்டான இன்க்ரீடியன்ட்ஸ் பார்த்தாக்கா நான் முளைக்கீரை எடுத்து வச்சுட்டுருக்கேன், பச்சை பயிறு எடுத்து வச்சுட்டுருக்கேன், பீன்ஸு. இன்றைக்கி நவராத்திரி டே 2ல் வந்து கலர் வந்து க்ரீன் கலர். ஸோ இன்றைக்கி சாப்பாட்லேயும் நான் இன்றைக்கி க்ரீன் கலராக தான் எடுத்துட்டுருக்கேன். ஸோ என்ன குக் பண்ண போகிறேன்றதை வாங்க பார்க்கலாம். முளைக்கீரை போட்டு இன்றைக்கி சாம்பார் தான் பண்ண போகிறேன். அதுக்கு ஃபஸ்ட்டு ஜலத்தை குத்தின்றலாம். நம்ம காலங்காத்தாலேயே பீன்ஸை காய் கட் பண்ணச்சு கை பொழந்துருது. சரி, அடுப்பு பற்றின்றது. ஸோ இப்போ என்ன பண்ணிக்கலாம், இது வந்து ஒரு 4-5 சவுண்டு நல்லா குழைய பண்ணிக்கலாம். இன்றைக்கி சாதம் பண்ணுறதா முத்தை பண்ணுறதா தெரியல. எங்கள் ஹஸ்பண்டும் இன்றைக்கி ஆஃபீஸ்க்கு காத்தால சீக்கிரமாகவே கிளம்பி போயிட்டாரு. நானும் அப்பாவும் மட்டும்தான். ஸோ வானொலியில் கடுகும் வெந்தயமும் போட்டிருக்கேன். இப்போ பெருங்காயம் போடுறேன்.
பச்சை மிளகா, பச்சை மிளகா தான் ஒரே காரம். குழம்பு பொடி போட போகிறதில்ல, மஞ்சள் பொடி போட்டுடுறேன். எவ்வளோ காரம் உங்களுக்கு தேவையோ அதுக்கு தகுந்தாப்புல போடுங்க. நான் இன்றைக்கி ஒரு 4-5 பச்சை மிளகா போட்டிருக்கேன். ஆனால் இதில் ரொம்ப காரம் இல்லை. இப்போ முளைக்கீரையை போட்டுக்கலாம். கொஞ்சம் லேசாக கீரை வதங்கினதுக்கப்புறமா புளிஜலம் ஆட் பண்ணிக்கலாம். நான் மொத்த கீரையும் அதில் போட்டுட்டு காமிக்கிறேன். இதுக்குண்டான உப்பை போட்டுடலாம். கல் உப்பு தான் போட்டிருக்கேன். ஸோ கீரையோட கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் இந்த உப்பில் கீரை வதங்கட்டும். 2 நிமிஷம் கழித்து புளிஜலம் ஆட் பண்ணலாம். ஸோ கீரை நல்லா வதங்கி எடுத்து ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது, வாசனையாக இருக்குது. இப்போ நம்ம புளிஜலம் ஆட் பண்ணிடலாம். கொஞ்ச நேரம் புளிஜலம் வத்தட்டும் கொஞ்ச நேரம். ஆக்சுவலாக இன்றைக்கி மார்னிங் நான் தளிகை பண்ணிட்டேன், இப்போ பண்ணிட்டுருக்கேன். இன்ட்ரோ ஷூட் வந்து ஈவினிங் வந்து க்ரீன் கலர் சாரீ கட்டின்ட்டு இன்ட்ரோ ஷூட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கு நான் வீடியோவில் எடிட்டிங்கில் பண்ணி காமிக்கிறேன். காத்தால் தளிகை பண்ணிக்கச்சா இன்றைக்கி சாரீ கட்டிக்க முடியல. காலையிலேயே ஒரு 2-3 பேரை கூப்பிட்ருக்கேன் வேறு. ஸோ மணி ஆயின்ட்டுருக்கு. புளி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுத்து. இப்போ அந்த வேக வச்ச துவரம்பருப்பை இதோட ஆட் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் புளிப்பாக இருக்கும் குழம்பு. சப்போஸ் உங்களுக்கு புளி ஃபீல் பண்ணிங்கன்னா நீங்கள் கொஞ்சம் வெல்லம் போட்டுக்கலாம், இல்லைன்னா அப்படியே குத்தி சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். சில பேருக்கு வந்து முத்தையோடு இது நல்லாயிருக்கும், சாதத்தோடையும் நல்லாயிருக்கும். எப்படி கன்வீனியன்ட்டோ நீங்கள் உங்களுக்கு தகுந்தாப்பில் பண்ணிக்கோங்க. இப்போ பருப்பையும் கீரையும் வந்து நீங்கள் நல்லா மசிச்சுண்டேல் அப்படின்னாக்கா, அதாவது ஷேப் தெரியாமல் மசிக்கக்கூடாது. ஒரு 10 to 20% மசிச்சேல்னாக்கா நீர்க்க இல்லாமல் இருக்கும் குழம்பு. ஏன்னா நம்ம இதில் வந்து இந்த குழம்பு பொடியெல்லாம் போட்டால் அதில் பருப்பு ஆட் பண்ணுவோம் இல்லையா, ஆட்டோமேட்டிக்காக குழம்பு கொஞ்சம் திக்கன் ஆகும். இது வந்து கொஞ்சம் நீர்க்க இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணேல் அப்படின்னாக்கா இது கொஞ்சம் கடைஞ்சிக்கோங்கோ. கடைஞ்சிண்டேல் அப்படின்னாக்கா உங்களுக்கு கொஞ்சம் ஒத்தாப்பில் வரும். பட் கீரை பருப்பு எல்லாம் தெரியணும், ஒன்றுமே ஷேப்லெஸ்ஸாக கடைஞ்சிடக்கூடாது. ஸோ இப்போ நான் கடைஞ்சிட்டேன் அப்படின்னாக்கா நமக்கு பருப்பு கீரை புளி போட்டு ரெடி ஆகிடும்.
சரி, நல்லா வெந்துடுத்து பச்சை பயிறு. நான் இப்போ இதை ஃபில்டர் பண்ணி எடுத்துன்னு வந்துடுறேன். சாதம் வச்சுட்டேன் நான். இப்போ சுண்டலுக்கு வந்து பச்சை பயிரை வந்து வேக விட்டு எடுத்துட்டேன். எண்ணெய் காஞ்ச கையோட கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு. நான் தேங்காய் எண்ணெயில் தான் தாளிப்பேன். எனக்கு அந்த ஃப்ளேவர் ரொம்ப பிடிக்கும். பொரியட்டும் கடுகு. பருப்பு செவக்க ஆரம்பிச்சுடுத்து. பச்சை மிளகா, பச்சை பயிறு. தேவையான உப்பு போட்டுடலாம். நான் ஒரு அப்ராக்சிமேட்லி 1 டீஸ்பூன் உப்பு போடுறேன். நான் இதில் ஒரு அரை டீஸ்பூன் சர்க்கரை கூட போடுவேன். எனக்கு இந்த பச்சை பயிரில் வந்து கொஞ்சம் சர்க்கரை போட்டு சாப்பிட்டா ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் நான் போடுவேன். தயவுசெய்து அது தப்பாக இருந்தால் நீங்கள் போட வேண்டாம், எனக்கு பிடிக்கும், அதனால் நான் போடுவேன். எந்த பருப்பு எந்த பயிராக இருந்தாலும் கொஞ்சம் பெருங்காயம் போட்டுண்டா கேஸ் கம்மியாகும். இன்ஃபேக்ட் எங்கள் அப்பாவுக்கு இந்த பச்சை பயிரெலாம் கொடுக்கவே கூடாது, அந்த மாதிரி தான் அவரோட ஹெல்த்து. ஸோ அதனால் கொஞ்சமாக அவர் வேறு அவர் டேஸ்ட்டுக்கு கேட்டுட்டார் அப்படின்னாக்கா கேஸு பிரச்சனை ஆகாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் பெருங்காயம் போடுறது நல்லது. வாசனைக்கும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டுக்கும் நல்லாயிருக்கும். ஒரு 2 மினிட்ஸ் கழித்து இதுக்கு தேங்காய் ஆட் பண்ணலாம். உப்பு வந்து அந்த பயிரில் உரைக்கட்டும். தேங்காவை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஜஸ்ட்டு இந்த ஒரே ஒரு சின்ன டீஸ்பூனால் ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கேன், அவ்வளோதான். ஸோ சர்க்கரை வந்து பியூர்லி ஆப்ஷனல், நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ நமக்கு இப்போ பச்சை பயிறு சுண்டலும் ரெடியாக எடுத்து அடுத்தாப்புல பீன்ஸ் காய் பண்ண வேண்டிதான். ஸோ பீன்ஸ் பர்பூஸ்லி மாதிரி இன்ஸ்டன்ட் பர்பூஸ்லிக்கு கொஞ்சமாக மைக்ரோவேவில் வேக போட்டுருக்கேன். பாத்திரத்தில் எண்ணெய் வச்சுட்டுருக்கேன். இதுக்கு தேவையான தாளிப்பு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு. ஒரு பாத்திரத்தில் கடல மாவை கொஞ்சம் கரைச்சிக்கலாம்.
சின்ன டீஸ்பூனால் ஒரு 3 டீஸ்பூன் மாவு எடுத்துக்கலாம். நல்லா கும்பாச்சியாக எடுத்துக்கோங்க. I think 4 கூட எடுத்துக்கலாம். பெருங்காயம், மஞ்சப்பொடி, காரப்பொடி, இதுக்குண்டான உப்பு, இது எல்லாத்தையுமே நம்ம தண்ணி ஊற்றி கரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நீர்க்க கரைக்கக்கூடாது, கொஞ்சம் கெட்டியாக கரைச்சிக்கணும். ஸோ எண்ணெய் காஞ்செடுத்து கடுகு உளுத்தம்பருப்பு போட்டுண்டாச்சு. சரி, இன்றைக்கி நவராத்திரி வெள்ளிக்கிழமைன்றதுனால காத்தாலேயே என் ஃப்ரெண்ட்ஸை கூப்பிட்டுட்டேன். ஸோ அதனால தான் இன்றைக்கி கொஞ்சம் பரபரப்பாக இருக்குது. ஸோ நாளையிலேருந்து கொஞ்சம் பிளான் பண்ணிக்கலாம். காத்தால் வேறு கொஞ்சம் தூங்கிட்டேன் நேற்றுக்கு. யாரெல்லாம் அந்த கொலு வீடியோ பார்க்கலையோ தயவு செய்து பாருங்கோ. நியர்பை பெங்களூரில் இருக்கிறவா, அது பெங்களூரில் இருக்கிறவா முடிஞ்சவா அந்த கருடமாலில் உள்ள கொலுவை போய் பாருங்கோ. குழந்தைகளுக்கு காமிங்கோ. இதில் வேறு எந்த இன்டென்ஷனும் கிடையாது. காமிச்சா பசங்களுக்கு கதை ஈஸியாக மனசில் புரியும். ராமாயணம் தீமில் பண்ணியிருக்கான் இந்த தடவை. இப்போ இந்த கரைச்சி வச்ச மாவை இதோட போட்டுடுறேன். இதை நல்லா உதிரி உதிரியாக ஆற வரைக்கும் இதை நம்ம வதக்கிக்கலாம். மாவு எவ்வளோ அழகாக அதில் உள்ள இதெல்லாம் இதுவாகி நல்ல பால் மாதிரி உருண்டுன்னு வருது இல்லையா? இந்த ட்ரைப்ளை பாத்திரத்தோட பியூட்டி இதுதான் நான் நினைக்கிறேன். ஈவனாக ஹீட் ஸ்ப்ரெட்டாக இருக்குது. ஸோ that உங்களுக்கு பெருசாக அடி பிடிக்கிறது இல்லை. இத்தனைக்கும் அடுப்பில் நான் சின்ன அடுப்புனா கூட ஃபுல்லாக தான் வச்சுருக்கேன். ஸோ பெருசாக அடி பிடிக்கல. எண்ணெயும் நான் ஜாஸ்தி ஊற்றலை. Probably that is because of triply வெசலாக என்னன்னு எனக்கு தெரியல. ஸோ இது இன்னும் கொஞ்சம் உதிர் உதிராக வரட்டும். ஸோ ஓரளவுக்கு உதிர் உதிராக வர ஆரம்பிச்சுடுத்து. பீன்ஸை ஆட் பண்ணிட்டேன். யாராவது வந்துட்டா ஊர்லேருந்துனாக்கா இந்த மாதிரி அவசரமாக ஒரு இது பண்ணி போட்டுடலாம், ஈஸியாக இருக்கும் இது. இதை நல்லா கலந்துட்டு காமிக்கிறேன். சரி, பார்த்தெல்லாம் அழகாக பீன்ஸ் இன்ஸ்டன்ட் பர்பஸ்லி நமக்கு ரெடி ஆகிடுது. ஸோ நவராத்திரியில் இன்றைக்கி green day. So green colour எல்லோரும் சாரி என்னவோ அவாவாளுக்கு பிடிச்ச மாதிரி ட்ரெஸ்லாம் பண்ணிப்பா. இதுக்கு பின்னாடி ஒரு அம்மன் கதையும் இருக்குது. ஸோ எந்த அம்மன் அப்படிங்கிறதெல்லாம் நான் ரொம்ப கதை சொன்னால் வீடியோ பார்க்க மாட்டா. ஸோ அதனால் இன்றைக்கி வந்து நான் க்ரீன் கலர் ஐட்டமாகவே எடுத்துகிட்டு இருக்கேன் தலிகைக்கு. பார்த்தேன்னாக்கா முளைக்கீரை போட்டு ஒரு சாம்பார், that is புளிக்கீரைன்னு கூட சொல்லலாம். அதுக்கப்புறமா பச்சை பயிறு போட்டு சுண்டல் பண்ணியிருக்கேன். பீன்ஸ் வந்து இன்ஸ்டன்ட் பர்பஸ்லி சாதம், தயிர் எல்லாமே இருக்குது. ஸோ இன்றைக்கு உண்டான லஞ்ச் மெனு இதுதான் நமக்கு. Hope you are all enjoying my video. If you like it, please like and subscribe my channel. Thank you for watching. Bye bye all.